அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY, Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்ஐ வேலைக்கு போகலாமா இல்லை குரூப் 2 எக்ஸாம் படித்து குரூப் 2 வேலைக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் L&SIயோட பணிகள் எப்படி இருக்கும், பணி நேரம் அப்படிங்கிறது எவ்வளோ நேரம், ஓய்வுலாம் எப்படி கிடைக்கும், எஸ்ஐ தேர்வு எழுதி வெற்றி பெற்ற பிறகு வேலை பார்த்துட்டு வேறு எக்ஸாம்லாம் படிக்க முடியுமா, தயாராக முடியுமா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த எஸ்ஐ வேலைக்கு யார் யாரெல்லாம் சூட்டபுள், நம்ம சூட்டபுளாக ஃபஸ்ட்டு, எதுக்காக அந்த எஸ்ஐ வேலையை நம்ம தேர்வு செய்கிறோம், குரூப் 2க்கு யார் ப்ரிப்பேர் பண்ணலாம், இன்றைய காலகட்டத்தில் காம்படிஷன் போட்டி அப்படிங்கிறது எப்படி இருக்குது, குரூப் 2ஓட ஒர்க்குக்கும் எஸ்ஐயோட ஒர்க்குக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ். ஏன் அப்படின்னா நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எஸ்ஐ ஆன பிறகு அதில் தொடர்ச்சியாக நம்மளால் பணி செய்ய முடியாமல் நிறைய பேர் வந்து ஒரு எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணி ஒரு 2 or 3 years கழிச்சு என்ன பண்ணுறோம்னா குரூப் 2 ப்ரிப்பரேஷன் பண்ணலாமா. இப்போ எஸ்ஐயாக இருக்க கூட எஸ்ஐயாக இருக்க நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க, குரூப் 2 விண்ணப்பிக்கிறாங்க, அப்ளை பண்ணுறாங்க, எழுதுறாங்க, குரூப் 2 என்ன பண்ணுறாங்க, மாறுறாங்க. எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, நாட்கள் ஆக ஆக காம்படிஷன் என்ன ஆகிட்டு இருக்கும், அதிகமாகிட்டு இருக்கும், வேக்கன்சி என்ன ஆகிட்டே இருக்குது, குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போ எந்த ஒரு பணியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நமக்கு விருப்பப்பட்டு நம்ம செஞ்சால் மட்டும்தான் அதில் நம்ம என்ன பண்ண முடியும், சிறப்பாக செயல்பட முடியும், நிலைச்சி செய்ய முடியும். அப்போ நம்ம எடுக்கிற டிசிஷன், இந்த முடிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான முடிவு. இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ற முடிவை நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, எடுத்துடக்கூடாது. ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த பதிவு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மாணவர்களுக்கு வந்து நம்ம கொடுக்க இருக்கிறோம். ஸோ அதே போல் எஸ்ஐயில் பணிபுரிகிறவங்களை தவிர எஸ்ஐக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியாது. என்ன தெரியாது அப்படின்னா, எஸ்ஐயோட டியூட்டி நேச்சர் என்ன, என்ன மாதிரியான ஒர்க் இருக்கும், எந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம வேலை பார்க்குறதுக்கு நேரிடும் அப்போல்லாம் நம்ம வந்து டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். ஸோ அதுக்கும் யார் யார் எஸ்ஐ வேலைக்கு வரணும். ஸோ என்னுடைய எய்ம் குரூப் 1, என்னுடைய எய்ம் யூபிஎஸ்சி, எனக்கு ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட் இருக்குது, எனக்கு வந்து படிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நான் என்ன பண்ணணும், நான் எஸ்ஐ வேலைக்கு தயாராகலாமா, இல்லை எனக்கு எய்மே எஸ்ஐ தான், போட்டால் யூனிஃபார்ம் தான், காக்கி தான் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும், இதை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது ஃபஸ்ட் அட்டம்ப்ட். இப்போ தான் நான் வந்து காலேஜே முடிச்சிருக்கேன், இது வரைக்கும் எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமும் நான் ப்ரிப்பேர் ஆகலை, இது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னா நான் எந்த மாதிரி எக்ஸாம் படிக்கணும், சூழ்நிலைகளை பொறுத்து தான் அது. சூழ்நிலைகள், நம்ம வந்து வீட்டில் சப்போர்ட் பண்ணுறது விதங்கள் பண்ணி நம்ம பார்த்துருப்போம். 12th fail மூவிக்கு என்ன பண்ணியிருக்காங்க, தேசிய விருது கொடுத்துருக்காங்க, சிறந்த நடிகர். அந்த படம் பார்த்தீங்களா எல்லாரும்? ஸோ கட்டாயம் பாருங்கள், ரொம்ப பயங்கர மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் கட்டாயம் என்ன பண்ண முடியாது, நம்மளாலலாம் தாக்கு பிடிச்சி படிக்கிறதுலாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நல்லா படிக்கிற சூழ்நிலையிலேருந்து நம்ம என்ன பண்ண மாட்டோம், படிக்க மாட்டோம். அந்தமாரி மில்லில் வேலை பார்த்துட்டு அதேமாதிரி சூழ்நிலைலாம் சத்தியமாக நம்ம என்ன பண்ண மாட்டோம், போட்டித் தேர்வே நினச்சி கூட பார்த்துக்க மாட்டோம். அட்டம்ப்ட்டுக்கு மேலே அட்டம்ப்ட் என்ன பண்ண மாட்டோம், கொடுத்துருக்க மாட்டோம். ஒரு அட்டம்ப்ட், ஒரு முயற்சியில் தோல்வி அடைஞ்சிட்டோம்னா என்ன பண்ணுறோம், அப்படி தோண்டு போயிடுறோம், அடுத்த முயற்சியை பண்ண மாட்டோம். எத்தனை தோல்விகள் வந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு நாள் வெற்றி கிடைக்கிறப்ப நம்ம பட்ட தோல்விகள், நம்ம பட்ட அவமானங்கள், நம்ம பட்ட கஷ்டங்கள்லாம் என்ன ஆகிடும், மறைஞ்சே விடும். ஓகே, சரி பார்ப்போம். முதல் முயற்சியில் என்ன பண்ணணும் பார்த்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம அகாடமி பற்றி சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்முடைய அகாடமி சார்பாக எஸ்ஐ ப்ரிப்பரேஷனுக்கான லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் மெட்டீரியல் நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஓகேவா? சயின்ஸ் வந்து 1000 பக்கங்கள், சோசியல் 1000 பக்கங்கள். இந்த science and social syllabus base பண்ணி உங்களுக்கு என்ன நோட்ஸோ கொடுத்துருப்போம். Plus one liner, book standard wise one liner plus book back மேலும் அறிந்து கொள்வோம். இதுதான் நமக்கு தேவை. அது அப்படியே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இருக்கும். 1000 பக்கம். அடுத்து சோசியலும் அதே போல். சைக்காலஜி ஒரு எல்லா டாப்பிக்கும் உங்களுக்கு கவர் ஆகிற மாதிரி ஒரு 500 பேஜஸ். tamil இலக்கணம் plus Tamil eligibility material, English, இதெல்லாம் டோட்டலாக பார்த்தோம்னா 3100 பேஜஸ்ஸு. காஸ்ட்டு பார்த்தோம்னா 2500 ரூபா. உங்களுக்கு கொரியர் வந்து உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். அது கொரியர் சார்ஜஸ் 200 ருபீஸு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா 8610556994 அப்படிங்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சாம்பிள் மெட்டீரியல் பார்க்கணும்னா என்ன பண்ணிடலாம், பார்த்துக்கலாம். அதே போல் நம்முடைய அகாடமியில் pc எக்ஸாமுனா ஃப்ரீ ஆஃப்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. ஸோ அவங்களுக்கு கிளாஸு, டெஸ்ட்டு, ஃபிசிக்கலு எல்லாமே நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். அதே போல் எஸ்ஐ தேர்வுக்கான free offline class, test batch, physical எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? ஸோ சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, கைட் பண்ணுறது ஆள் இல்லை, படிக்கிறது இடம் இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியாது, சொல்லவே முடியாது. முயற்சி பண்ணலை, அவ்வளோதான். என்ன அர்த்தம்? ஒரு ஃப்ரீ கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறோம், படிக்கிறது அட்மாஸ்பியர் கொடுக்குறோம், ஃப்ரீயாக ஃபிசிக்கல் கொடுக்குறாங்க, ஃப்ரீயாக கிளாஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அதை பயன்படுத்திக்கணும். ஸோ திருவாரூர் மாவட்டத்தில் நம்மளால் வர முடியல அப்படின்னா கட்டாயம் உங்கள் மாவட்டத்தில் ஒரு பயிற்சி மையம் என்ன பண்ணியிருப்பாங்க, ஃப்ரீயாக சொல்லி தருவாங்க. அதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கட்டாயம் படிங்க. ஸோ நியூ பேட்ச் நம்ம என்ன பண்ணுறோம், 5/3லேருந்து ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். 10 பேருக்கு தான் அலௌடு. ஏன்னா ஆல்ரெடி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறதால நமக்கு வந்து ஒரு 10 ஸ்டூடெண்ட் மட்டும் நம்ம வந்து அட்மிஷன் கொடுக்கலான்னு இருக்கோம். பயன்படுத்திங்க, வாய்ப்பு என்ன பண்ணுங்க, பயன்படுத்திங்க. ஓகேவா? அதே போல் இன்னிலேருந்து பார்த்தோம்னா SI full test. So SI தேர்வு வெற்றி பெறதுக்கு ஃபுல் ஸ்டார் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதற்கான கட்டணம் பார்த்தோம்னா 799 ருபீஸு, 15 முழு தேர்வுகள் ப்ளஸ் 5 tamil எலிஜிபிலிட்டி. ஸோ நான் பயங்கரமாக படிச்சுட்டேன், சிலபஸ்லாம் முடிச்சுட்டேன், நாளை எக்ஸாம் வச்சா கூட பாஸ் ஆகிடும் அப்படின்னு இருக்கிறீங்க. என்ன பண்ணுங்கள், முழு தேர்வை எழுதி பாருங்கள். அந்த முழு தேர்வில் நம்முடைய திறமை, நம்முடைய கெப்பாசிட்டி என்னன்னு தெரிஞ்சிடும். ஸோ இந்த தேர்வில் நீங்கள் ஒவ்வொரு தேர்விலும் 120 ப்ளஸ் மார்க் எடுக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் வெற்றி பெறலாம். 120க்கு கீழே ஒரு மார்க் நீங்கள் குறைஞ்சாலும் நீங்கள் என்ன பண்ணணும், திரும்ப நிறையா படிக்கணும்னு அர்த்தம். ஸோ இந்த தேர்வுகள் ஒவ்வொரு தேர்வுகளுமே உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை என்ன தரும், கற்றுத்தரும், அனுபவத்தை தரும். அந்த அனுபவம் தான் என்ன பண்ணும், உங்களை வெற்றியாளராக மாற்றும். ஓகேவா? நம்ம எஸ்ஐ எக்ஸாமில் பாஸ் பண்ணால் எஸ்ஐ கிடையாது, ரிட்டனில் பாஸ் பண்ணால் எஸ்ஐ கிடையாது, ஃபிசிக்கலில் பாஸ் பண்ணால் எஸ்ஐ கிடையாது, இன்டர்வியூ மெடிக்கல் ஓவராலில் பாஸ் பண்ணி ட்ரைனிங் போனால் தான் நம்ம யார், எஸ்ஐ. அப்போனா நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய மாணவர்கள் ஒரு மார்க்கில் விடுறாங்க, 0.5 விடுறாங்க, ஓவராலில் விடுறாங்க. இதெல்லாம் ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா நம்ம ரிட்டன்லேயே நம்ம என்ன பண்ணணும், மார்க்கை ஸ்கோர் பண்ணணும். ஸோ அதிக இருக்கிறதுல நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் மார்க் ஏற்ற முடியும் அப்படின்னா ரிட்டனில் மட்டும்தான். இப்போ ஃபிசிக்கலில் போய் மார்க் ஏற்ற முடியுமா அப்படின்னா ஏற்ற முடியாது. அப்படின்னா 15 15 15 தான் என்ன பண்ண முடியும், எடுக்க முடியும். புரிஞ்சுக்க முடியுதா உங்களுக்கு? இன்டர்வியூவில் 10க்கு என்ன பண்ண முடியும், 15 எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. ஆனால் ஃபிசிக்கு ரிட்டனில் கட் ஆஃப்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அதோட நம்ம 4 மார்க் 5 மார்க் என்ன பண்ணலாம், கூட எடுக்கலாம். அதுக்கெல்லாம் அந்த முயற்சிகள் கட்டாயமாக நீங்கள் என்ன பண்ணணும். ஸோ இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நோட்ஸ் எல்லாம் கொடுப்போம். ஸோ இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, டீட்டெயில் பார்த்துங்க, என்ன பண்ண கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எஸ்ஐயை பொறுத்தளவுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ தெரிஞ்சவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தெரியாதவங்க பார்த்துங்க. எஸ்ஐயை பொறுத்தளவுக்கு SI category 1, category 2, category 3 அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. Category 1, category 2, category 3 rank மாதிரி தான். ஸோ இந்த L&O SI தான் பார்த்தோம்னா கேட்டகரி 1, ஏஆர்எஸ்ஐ பார்த்தோம்னா கேட்டகரி 2, பட்டாலியன் எஸ்ஐ அப்படின்னா யார் அப்படின்னா டிஎஸ்பின்னு சொல்கிறோம்ல, டிஎஸ்பி கிடையாது, டிஎஸ்பி தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ், அவங்க கேட்டகரி 3. ஸோ இந்த கேட்டகரி அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா இவங்க ஸ்டேஷனில் வேலை பார்ப்பாங்க. ஸ்டேஷன்னா என்னது, காவல் நிலையத்தில் வேலை பார்க்குறவங்க. இவங்களுக்கு மட்டும்தான் எஃப்ஐஆர் போடுற முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணுற அதிகாரம் இருக்குது. இவங்க தான் வந்து வழக்குகளை கையாளுவாங்க, இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. இவங்க தான் நம்ம ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, எந்த ஒரு இதாக இருந்தாலும் பார்க்குறது. நம்ம அதிகமாக பார்க்குறது யாராக தான் இருப்போம், இவங்கள தான் இருப்போம். இவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா இவங்களும் காக்கி யூனிஃபார்ம் தான், இவங்களும் காக்கி யூனிஃபார்ம் தான், இவங்களும் காக்கி யூனிஃபார்ம் தான், same cap, same shoe, same belt தான். ஒரே ஒரு இடம் மட்டும் டிஃப்ரென்ஸ் ஆகும். லேனியார்னு சொல்லிட்டு அவங்க அந்த பார்த்தீங்க ஷோல்டரில் அந்த ரோப் இருக்கும்ல, அந்த ரோப் கலரை பார்த்தோம் அப்படின்னா ஸோ இவங்க காக்கி கலர் போட்டிருப்பாங்க, இவங்க க்ரீன் கலர் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த ஏஆர்எஸ்ஐல தான் இன்னொரு இதில் ஒரு பிரிவு தான் என்னென்னு பார்த்தோம்னா டிராஃபிக்கு. ஓகேவா? இவங்க தான் டிராஃபிக் ரெகுலேஷனும் பண்ணுவாங்க. ஸோ டிராஃபிக் யூனிஃபார்ம் பார்த்தோம்னா ஒயிட் கலரில் இருக்கும். எப்படி இருக்கும்? இவங்க பட்டாலியனும் எல்லாம் யூனிஃபார்ம் எப்படி இருக்கும்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். என்ன சொல்லணும்னு புரியுதா? ஆனால் சேலரி அப்படிங்கிறது என்னது, சேம் தான்.
ப்ரொமோஷன் அப்படிங்கிறது வித்தியாசமாகும். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா L&Sோட பணிகள். ஏன் அப்படின்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க, நான் எஸ்ஐ ஆகணும், பயங்கரமாக வேலை பார்க்கணும் அப்படின்னு ஒருத்தவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. சில பேர் வேலைக்கு போய் சம்பளம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, எஸ்ஐ ஆவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்போதைக்கு என்ன எக்ஸாம் இருக்குது, எஸ்ஐ எக்ஸாம் தான் இருக்குது, நான் எழுதினேன் சார் பாஸ் ஆகிட்டேன் வேலைக்கு போனேன் அப்படின்னு நினைப்பாங்க. வேலைக்கு போகிறது அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அந்த வேலையில் தொடர்ச்சியாக நீடிக்கணும், பாதியிலே விட்டு ஓடக்கூடாது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட வருஷம், ஒரு 5 வருஷம் வேலை பார்த்து திடீர்னு ஓடுறோம்னு வச்சுக்கலாம், நம்மளால என்ன பண்ண முடியாது, அடுத்த வேலைக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு எஸ்ஐயோட பணிகள், அடுத்து குரூப் 2 எப்படி இருக்கும், குரூப் 2வில் என்னெல்லாம் பார்க்க போகிறோம். நீங்கள் தான் என்ன பண்ணணும், முடிவு எடுத்துக்கணும். ஸோ எஸ்ஐயில் 3 வகைகள் இருக்குது. இதில் L&SI இவங்களுடைய பணி நேரம் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படவில்லை. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. L&Sோட பணி நேரம் என்ன அப்படிங்கிறது என்னது, நிர்ணயிக்கப்படவில்லை. ஒரு காவல் நிலையத்தில் இந்த எஸ்ஐ அப்படிங்கிறது தான் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லுவாங்க, பேக் ஃபோன் அப்படின்னு சொல்லுவாங்க. போலீஸோட பேக் ஃபோன் அப்படிங்கிறது யார், எஸ்ஐ தான். இவங்க தான் ஃபீல்டு ஆஃபீஸர். இவங்க மேலே இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க. இருந்தாலும் இன்ஸ்பெக்டரும் ஓரளவுக்கு ஃபீல்டில் வேலை பார்ப்பாங்க. அதை தாண்டி முழுமையாக வேலை பார்க்குறது யாருன்னு பார்த்தோம்னா SI. Full and full field work அப்படின்னா ஸ்டேஷனையும் பார்த்துக்கணும், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட என்ன பண்ணணும், கிராமங்கள் பகுதிகள் எல்லாத்தையுமே பார்த்துக்கணும். ஸோ இதுதான் எல்லா பணி நேரம் அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுங்க. பணி நேரம் அப்படிங்கிறது நிர்ணயம் செய்யப்படவில்லை. எந்த நேரமும் பணி செய்கிறது தயாராக இருக்கணும். இதை ஃபஸ்ட்டு மைண்ட் செட். தொடர்ச்சியாக 2 நாட்கள் 3 நாட்களோட பணி செய்கிறதுக்கு சூழ்நிலை ஏற்படும். ஒரு முக்கியமான ஒரு சூழ்நிலை பிரச்சனை, ஒரு கலவரங்கள், ஒரு மர்டர் எல்லாம் நடக்குது அப்படின்னா அதில் தொடர்ச்சியாக நம்ம செயல்படுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே ஒரு குரூப் 2 அப்படின்னா, குரூப் 2 ஆஃபீஸர் அப்படின்னா பணி நேரம் என்னது, நிர்ணயம் தான். நிர்ணயத்தோட குறைவு தான். என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? இப்போ குரூப் 2 ஆஃபீஸர் எல்லாருமே 8 மணி நேரம் வேலை பார்க்குறாங்களா? 8 மணி நேரம் தொடர்ச்சியாக வேலை பார்ப்பாங்களா அப்படின்னா நம்ம வந்து 24 மணி நேரம் டியூட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சில நேரங்கள் ஓய்வு கிடைக்கும் கண்டிப்பாக. என்ன கிடைக்கும், சில நேரத்தில் வேலையே இல்லாமல் கூட சில நேரத்தில் நம்ம ஓய்வாக கூட இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணோம், என்னென்ன பணிகள் அப்படின்னா ஃபஸ்ட்டு 7 மணிக்கு ரோல் கால் வைப்பாங்க. 7 மணி ரோல் கால் அப்படிங்கிறது அட்டண்டன்ஸ் மாதிரி. ஸ்டேஷனில் நீங்கள் ரொட்டீனாக ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறது 7 மணிக்கு. 7 மணிக்கு வேலை ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு உள்ள போலீஸ்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், பணி ஒதுக்கணும். மென் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கீழ்நிலையில் உள்ள காவலர்களை கையாளுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது அன்றைக்கு இன்றைக்கி அன்னன்னைக்கு என்ன பிரச்சனையோ உங்களுக்கு என்ன வரும், புகார் வரும். என்ன வரும், அந்த புகாரை என்ன பண்ணணும், சம்பவ இடத்துக்கு போய் விசாரணை பண்ணணும். அது இல்லாமல் குற்றங்கள் இப்போ வந்து இன்றைக்கி ஒரு இப்போ நம்ம நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு முக்கியமான ஸ்கூல் இருக்குது, அந்த இடத்துல டிராஃபிக் ஆகும், இல்லை இந்த இடத்துல முக்கியமான இப்போ மக்கள் அதிகமாக கூடுற இடத்துல அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், முக்கியமாக டிராஃபிக் இருந்தாலும் நம்மளும் என்ன பண்ணணும், அந்த இடத்துல கொஞ்சம் பணிகள் பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்தது கம்பல்சரி வெஹிக்கிள் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். குறிப்பிட்ட நேரம் என்ன பண்ணணும், வெஹிக்கிள் செக்கப். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஸ்டேஷனில் புகார் கொடுக்காம நேரடியாக மருத்துவமனையில் போய் அனுமதி ஆகிடுவாங்க. அந்த மருத்துவமனை நம்ம ஸ்டேஷன் பக்கத்துலேயும் இருக்கலாம், இல்லைன்னா என்ன இருக்கும், தூரமாகவும் இருக்கும். அப்போ மருத்துவமனைக்கு போய் நம்ம என்ன பண்ணணும், அவங்க அட்மிஷன் ஆனதை பற்றி, எதனால் அட்மிஷன் ஆகிருக்காங்க, யார் அடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு வந்து அதை நம்ம என்ன பண்ணணும், வழக்கு பதிவு செய்து அதுக்குள்ளே அக்யூஸ்டு யார் அப்படின்னு சொல்லிட்டு அக்யூஸ்டு அழைச்சிட்டு வந்து அவங்கள ரிமாண்ட் பண்ணுற ப்ராசஸ்லேருந்து இது தொடர்ச்சியாக தொடர்ந்துட்டு தான் இருக்கும். ஸோ இப்போ ரிமாண்ட்லாம் வந்து கொஞ்ச நேரத்தில் பண்ணிடலாமான்னா பண்ண முடியாது. இந்த ஒரு கேஸ் ரிமாண்ட் பண்ணுறதா இருந்தாலே உங்களுக்கு ஆஃப் டே உங்களுக்கு தேவைப்படும். ஒரே நேரத்தில் 5 கேஸ் கூட என்ன பண்ணும், பதிவாகும். ஒரே நேரத்தில் 6 கேஸ் கூட 10 கேஸ் கூட பதிவாகும். அதை தாண்டி எண்ணற்ற வழக்குகள் பதிவாகிறது நேரம் ஆகுது. இதுக்கிடையிலாச்சும் ஏதாச்சும் ஒரு முக்கியமான சாலை மறியல், ஏதாச்சும் பந்தோபஸ்து, ஏதாச்சும் விஐபி வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரு ஸ்டேஷனில் எத்தனை எஸ்ஐ சார் இருப்பாங்க அப்படின்னா அதிகபட்சம் டவுன் சிட்டி வேறு, நம்ம மாவட்டங்களில் ஒரு ஸ்டேஷனில் ஒரு L&O, அதாவது டேரக்ட் எஸ்ஐ இருக்கிறது என்னது ரொம்ப ரேராக இருக்கும். அப்போ நீங்கள் டேரக்ட் எஸ்ஐயாக போகிறீங்க அப்படின்னா ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி யாராக இருப்பீங்க அப்படின்னா நீங்களாக தான் இருப்பீங்க. என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? ஸோ வழக்கு பதிவு பண்ணுறது, குற்றம் நடக்காமல் இருக்கிறது கண்காணிக்கிறது, குற்ற வழக்குகள் வர்ற புகார்களை விசாரிக்கிறது, பந்தோபஸ்து பார்க்கறது, டிராஃபிக் ரெகுலேட் பண்ணுறது, எல்லா வேலையும் நான் யார் தான் பார்க்கணும், எஸ்ஐ தான். ரெஸ்பான்சிபிலிட்டி யார் அப்படின்னா எஸ்ஐ தான். இதில் நம்ம வந்து நம்ம போட்ட வழக்குகளை நம்ம என்ன பண்ணோம், இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னா அந்த வழக்கில் அப்டேட் பண்ணி அதை ஃபைனல் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுற வரைக்கும் நான் யாரோட ஒர்க்கு தான், நம்மளோட ஒர்க்கு தான். அது தனி, அது வந்து உங்களுக்கு தனியாக டைம்லாம் கொடுத்து நீங்கள் இதை பண்ணுங்க அப்படிலாம் என்ன பண்ண மாட்டாங்க, டைமு கொடுக்க மாட்டாங்க. ஸோ பணி நேரம் அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்தது ஓய்வு நேரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நிர்ணயிக்கப்படாதது. அதான் சொல்லிட்டேன்னா திடீர்னு ஒரு நாள் வேலை 10 பெட்டிஷன் கூட வரும், திடீர்னு பந்தோபஸ்தே இருக்காது, பணி நேரம் ஓய்வு நேரம் மாறும். லீவு அப்படிங்கிறது கிடைக்கிறது வாய்ப்பு குறைவு தான். லீவுங்கிறது என்னது, கிடைக்கிறது வாய்ப்பு குறைவு. குரூப் 2 எக்ஸாம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சாட்டர்டே சண்டே மேக்ஸிமம் என்ன தான் இருக்கும், லீவு. கவர்மெண்ட் ஹாலிடே லீவு. நமக்கு கவர்மெண்ட் ஹாலிடே தான் என்னது, வேலையே அதிகம். ஒரு நல்லது கெட்டதுக்கு போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கொஸ்டின் மார்க் தான். என்னது, நல்லது கெட்டது போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கும். அடுத்தது மற்ற தேர்வுகளுக்கு படிக்க முடியும் அப்படின்னா கட்டாயம் படிக்க முடியாது. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, கட்டாயம் என்ன பண்ண முடியாது, படிக்க முடியாது. இந்த டயத்தில் நான் ஒரு விஷயம் சொல்ல வரேன் சார், நான் பேசிக்காகவே பயங்கரமான டேலண்டான ஆள்.
நான் ஒரு விஷயத்தை படித்தேன், ஒரு சப்ஜெக்டை ஒரு படிக்கிறேன் அப்படின்னா உடனே அப்சர்வ் பண்ணிப்பேன். எனக்கு ரைட்டிங் ஸ்கில் இருக்குது, எனக்கு இன்னும் ஓரளவு டைம் இருக்குது, எனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கட்டாயம் குரூப் 2 குரூப் 1க்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நம்முடைய ஃபஸ்ட்டு டார்கெட் என்னவாக இருக்கும் அப்படின்னா குரூப் 1 அண்டு குரூப் 2வாக தான் இருக்கணும். குரூப் 1 குரூப் 2 நம்மளால் பாஸ் பண்ண முடியாதெல்லாம் கிடையாது, கட்டாயம் பாஸ் பண்ண முடியும். வேறு சூழ்நிலையே கிடையாது சார், நான் வேலைக்கே போய் தான் ஆகணும் அப்படின்னா தற்சமயத்துக்கு என்ன வேலை இருக்கோ நீங்கள் அந்த வேலைக்கு என்ன பண்ணலாம், போகலாம். நான் எஸ்ஐ தான் ஆவேன் அப்படின்னு காத்திருக்கிறது வந்து சில பேர் தான். ஆனால் எஸ்ஐ தான் ஆவேன்னு காத்திருக்கிறவங்களுக்கு தெரியணும். என்ன தெரியணும்? ஒரு வேலைக்கு நம்ம தயாராகிறோம் அப்படின்னா அந்த வேலைக்கு வேலையுடைய ஒர்க்கிங் நேச்சர் என்ன, நமக்கு இந்த வேலை செட் ஆகுமா, சம்பளம் எவ்வளவு, ப்ரொமோஷன் எப்படி, இந்த விஷயம்லாம் நம்ம என்ன பண்ணணும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ ப்ரொமோஷன், எஸ்ஐ ப்ரொமோஷன் அப்படிங்கிறது குறைஞ்சது உங்களுக்கு 12 வருடங்கள் ஆகும். எத்தனை வருஷம் ஆகும்? 12 வருடங்கள். அப்படி உங்களுக்கு வந்து கம்மியாக தெரியுதா இல்லை அதிகமாக தெரியுதான்னு தெரில. ஒரு group4 எழுதி போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 4 இயர்ஸ் சீக்கிரமாக ப்ரொமோஷன் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் எஸ்ஐயை பொறுத்தளவுக்கு 12 வருஷத்துக்கு அப்புறம் தான் என்ன ஆகும், 12 14 வருஷம் கூட ஆகும். இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி ஆகிறது என்ன ஆகும், ஒரு 14 வருஷம் ஆகும். குரூப் 1லாம் ஆனீங்க அப்படின்னா டேரக்ட் டிஎஸ்பி, அடுத்து ஏடிஎஸ்பி, அடுத்து எஸ்பி, அடுத்து டிஐஜி, ஐஜி வரைக்கும் போகலாம். ஸோ நான் காக்கி யூனிஃபார்ம் தான் போடுவேன் அப்படின்னா நீங்கள் எனக்கு குரூப் 1 படிங்க, என்ன பண்ணுங்கள், இல்லை சார் அந்தளவுக்கு எனக்கு கெப்பாசிட்டி கிடையாது சார், என்னால் படிக்க முடியாது அப்படின்னா ஸோ எஸ்ஐ போய் பாஸ் பண்ணுறது என்ன ஆயிடுச்சு, குரூப் 1 லெவலுக்கு ஆயிடுச்சு. இந்த முடிவு எடுக்கணும், நம்ம குரூப் 2 படிக்கலாமா, குரூப் 1 படிக்கலாமா, நம்ம ஒர்க்கிங் நேச்சர் எப்படி சார், எனக்கு வந்து கட்டாயமாக நான் வேறு அடுத்தடுத்த வேலைக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து எஸ்ஐ அப்படிங்கிறது ரொம்ப கடினமாக இருக்கும். அதே ஏஆர்எஸ்ஐ சொல்கிறோம்ல, இந்த ஏஆர்எஸ்ஐ பட்டாலியன் சொல்கிறோம்ல, அதில் நீங்கள் செலக்ட் ஆனீங்க அப்படின்னா இந்த ஏஆர் பட்டாலியன் எல்லாம் வந்து நம்ம எடுக்கிற மார்க் அடிப்படையில் தான். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. நம்ம என்ன பண்ண முடியாது, ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியாது. போலீஸில் கொடுக்கலாம். நீங்கள் pc க்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் 90க்கு மேலே மார்க் எடுத்தாலும் நான் வந்து பட்டாலியன் தான் போவேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், சூஸ் பண்ணலாம். சூஸ் ஆப்ஷன் மாதிரி என்ன கிடையாது, எஸ்ஐயில் கிடையாது. இந்த தேர்வை பொறுத்தளவுக்கு நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. இந்த பட்டாலியன் எஸ்ஐயாக உள்ளவங்க என்ன பண்ணலாம், கேட்டகரி 1க்கு வரலாம் ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு. ஏஆரில் உள்ளவங்க என்ன பண்ணலாம், கேட்டகரி 1க்கு போகலாம். ஆனால் கேட்டகரி 1ல் உள்ளவங்க கீழே என்ன பண்ண முடியாது, வர முடியாது. ஸ்டேஷனில் உள்ளவங்க ஏஆர்எஸ்ஐயாவோ பட்டாலியன் எஸ்ஐ என்ன பண்ண முடியாது, மாற முடியாது. ஸோ பேச்சுலராக இருக்கிறப்ப ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணலாம். மேரேஜ் ஆகிடுச்சு, ஃபேமிலி, சில கமிட்மெண்ட்டு இதெல்லாம் வர்றப்போ கொஞ்சம் நெருக்கடி என்னாகும், ஜாஸ்தியாகும், மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாகும். ஸோ இந்த மன அழுத்தத்தெல்லாம் நான் மேனேஜ்மெண்ட் பண்ணுவேன் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், எஸ்ஐ வேலையை சூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம பழக போகிறது யாரோடைய பணிபுரிய போகிறோம் அப்படின்னா நல்ல நல்ல மரியாதை கொடுக்குற மக்களும் வருவாங்க, குடிகாரன் வருவான், திருடன் வருவான், கட்சிக்காரங்க வருவாங்க, எல்லாரோடையும் வித்தியாசமான வித்தியாசமான அட்மாஸ்பியர்லாம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அவங்க வித்தியாசமானவங்க தான். நம்ம மனநிலை எப்படி தான், நமக்கு ஒரே மாதிரியான மனநிலை தான். அப்போ எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்து வச்சுக்கணும். எதுக்கு இந்த அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ ஒரு எஸ்ஐயை கஷ்டப்பட்டு எஸ்ஐ ஆகி படித்து ட்ரைனிங் போய் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் முடித்து இண்டிவிஜுவல் ட்ரைனிங் முடித்து அதுக்கப்புறம் ஏன்டா இந்த வேலைக்கு வந்தாலும் என்ன பண்ணிடக்கூடாது, யோசிச்சிடக்கூடாது. சார் சொல்லியிருக்கலாமே அப்படின்னு என்ன பண்ணிடக்கூடாது, ப்ளேம் பண்ணிடக்கூடாது. சார் சொல்லாமல் விட்டாரே, சாருக்கு தெரிஞ்ச ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிடக்கூடாதுல்ல. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம தேர்ந்தெடுக்கிற பாதையை தெளிவான பாதையை தேர்ந்தெடுத்தோம்னு வச்சுக்கலாம். சார் எஸ்ஐ வேலை சார், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நான் வேலை பார்ப்பேன் சார் அப்படின்னு எனக்கு மைண்ட் செட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்கலாம். எஸ்ஐ வேலை பார்த்துட்டு தானே இருக்காங்க, பார்க்காம இருக்காங்களா? இருந்தாலும் இப்படி அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ பார்த்து வச்சுங்க. மற்ற தேர்வுகளுக்கு என்ன பண்ண முடியாது, படிக்க முடியாது. குரூப் 2 பொறுத்தளவுக்கு குரூப் 2ல் சூப்பரான ஜாப்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் குரூப் 2ல் நல்லா மார்க்லாம் எடுத்தீங்க அப்படின்னா சப் ரிஜிஸ்டர் போஸ்ட் இருக்குது, முனிசிபாலிட்டி கமிஷனர் போஸ்ட் இருக்குது, லோக்கல் ஃபண்ட் ஆடிட், அதில் உள்ள வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். பணி நேரங்கள் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். நல்லா பவர்ஃபுல்லான போஸ்ட்டு. ஸோ எஸ்ஐயை பொறுத்தளவுக்கு நீங்கள் வெளியிலேருந்து பார்க்குறது ஒரு மாயையான ஒரு தோற்றம். என்னது சினிமாவில் பார்க்குற மாதிரிலாம் கிடையாது, சிங்கம் சூர்யா மாதிரிலாம் என்ன கிடையாது, நிஜ வாழ்க்கையில் எஸ்ஐ கிடையாது. நல்லா தெரிஞ்சு இந்த நிறைய பேர் இதான் நினச்சிக்கிறாங்க. எதனால நீங்கள் எஸ்ஐ ஆகணும் ஆசைப்பட்டீங்கன்னா போலீஸ் யூனிஃபார்ம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதை போட்டு வேலை பார்க்குறப்ப என்ன இருக்கும், சூழ்நிலைகள் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும். அதை தாக்கு பிடிக்கிற நம்மளாக இருக்கணும். கஷ்டப்பட்டு படிச்சு என்ன பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ வந்து குரூப் 2 ஒரு ஆப்ஷனாக இருக்குது. என்ன இருக்குது? Group 2 SI, group 2 exam என்ன இருக்குது வரப்போகுது. இப்போ எஸ்ஐ எக்ஸாம் வரப்போதா, குரூப் 2 எக்ஸாம் வரப்போதா? ஃபஸ்ட்டு குரூப் 2 எக்ஸாம் தான் வரப்போகுது. அப்போ நான் நல்லா படிப்பேன், நல்லா திறமைசாலியாக இருப்பேன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, குரூப் 2வை சூஸ் பண்ணி படிக்கலாம், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த குரூப் 2லாம் நீங்கள் வந்து குரூப் 2னா அதில் உள்ள பணியெல்லாம் விவரங்கள்லாம் போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுபோல் ப்ரொமோஷனும் பார்த்தோம் அப்படின்னா சீக்கிரமான ப்ரொமோஷன் வந்துடும். அதே போல் சம்பளம் ஸ்டார்டிங்கில் குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டு எஸ்ஐயோட கம்மியாக இருந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே யாருக்கு சம்பளம் அதிகமாக இருக்கும், குரூப் 2ல் தான் அதிகமாக இருக்கும். ஸோ ஏன்னா மாணவர்கள் வந்து எஸ்ஐ எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட் வராமல் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, மன உளைச்சல் வந்துட்டு இருக்காங்க. அவங்க இதுக்கு முன்னாடி எப்படி தெரியல, இதுக்கப்புறமாச்சும் என்ன பண்ணணும், ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்து நல்ல ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி சீக்கிரம் வேலைக்கு போய் லைஃப்பில் நல்லா எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஒரு ஐடியா வந்துச்சா எஸ்ஐயோட பணிகள்? வேறு டவுட் இருக்கா உங்களுக்கு? ஸோ எஸ்ஐயை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா, ஏன் சார் எக்ஸாமுக்கு படிக்க முடியாதுன்னு பார்த்தோம்னு வச்சுக்கலாம். இப்போ training 1 year. So training எப்படி இருக்கும் டிஎன்பியில் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். நம்ம என்ன போட்டிருப்போம், ஆல்ரெடி வீடியோ ஒன்று பதிவு பண்ணியிருப்போம். ஸோ 1 இயர் ட்ரைனிங்கில் நீங்கள் எந்த உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதே ஓய்வு எடுக்கிறதே என்ன இருக்காது, நமக்கு நேரம் பத்தாது. அடுத்தது பார்த்தா 6 month practical training. So இந்த 6 month practical training நம்ம நிறைய விஷயம் கற்றுக்கிற மாதிரி இருக்கும்.
அதுக்கப்புறம் 1 இயர் இண்டிவிஜுவல் ட்ரைனிங் ஸ்டேஷனில் உங்களை நம்பி நீங்கள் தான் எஸ்ஐவை நீங்கள் ஆட் பண்ணணும் ஃபுல்லாகவே. அப்போ அங்கேயும் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாகிடும். அப்போ ஒரு படிக்கிற மைண்ட் செட்டில் நம்ம ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுறோம் அப்படின்னா அடுத்து தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருக்கோம்னா அடுத்து வர எல்லா எக்ஸாம் நம்ம என்ன பண்ணலாம், பாஸ் பண்ணலாம். வேணா நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி பாரு ஒருத்தர், அவர் எழுதுகிற எல்லா எக்ஸாமும் எடுத்து என்ன பண்ணிட்டே இருக்கும், பாஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா சிலபஸ் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்டதை அதை படித்து முடிச்சிருவாங்க. அந்த சிலபஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் ரயில்வே எக்ஸாம் எழுதினாலும் சரி, SI எக்ஸாம் எழுதினாலும் சரி, pc exam எழுதினாலும் என்ன பண்ணிடுவீங்க, பாஸ் ஆகிடுவீங்க. அந்த டயத்தில் உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஆனால் இந்த 2.5 வருஷத்தில் உங்களுக்கு பார்த்தோம்னா நிறைய மாற்றங்கள், சிலபஸ் சேஞ்ச் ஆகிருக்கும், பேட்டர்ன் சேஞ்ச் ஆகிருக்கும், படிக்கிற மைண்ட் செட்டே போயிருக்கும், கமிட்மெண்ட் நிறையா வந்திருக்கும், மேரேஜ் ஆகிருக்கும். என்ன சொல்கிறேன்னு புரியுதா? அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுறதே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, யோசிப்பீங்க. நிறைய பேர் group4 pass பண்ணுறாங்க. அடுத்து அவங்க வந்து group4 நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க group 2 apply பண்ணியிருக்க மாட்டாங்க. புரிஞ்சிக்க முடியுதா உங்களுக்கு? நிறைய பேர் pc ஆகிருப்பாங்க. pc நிறைய பேர் SI ஆகலாம்னு நினைப்பாங்க. பிசிலேருந்து SI ஆகிறவங்க எத்தனை பேர்? டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் பாஸ் பண்ணி நிறைய பேர் வந்தால் தான், இல்லைன்னா ரேர் தான். அவங்க பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இவ்வளோ ப்ரெஷர்லேயும் நீங்கள் படித்து ஒரு SI group 1 pass பண்ணியிருக்காப்புல 16 பேட்ச். அப்போனா அவர் எவ்வளோ டெடிக்கேஷன். இந்த மாதிரி அட்மாஸ்பியரில் வேலை போலீஸாக வேலை பார்த்துட்டு இப்போ போலீஸ் ஒர்க்கு என்ன கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். அவங்க வந்து எஸ்ஐயாக பாஸ் பண்ணுறாங்கன்னா அவன் அந்த எந்தளவுக்கு நேரத்தை வந்து துல்லியமாக பயன்படுத்திடுவான் பாருங்கள். இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம குடும்ப சூழ்நிலையை பொறுத்து படித்து ஏதோ ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு போகலாம். இல்லை நம்ம பேக்ரவுண்டு நல்லா இருக்குது, நம்ம அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நல்ல ஒரு தேர்வை சூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், படிக்கணும். இதில் ஒரு கொஸ்டின் கொடுத்தோம். என்ன கொஸ்டின் அப்படின்னா, முதல் முயற்சி படிக்கிறவங்க என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு படிக்க போகிறீங்க, என்ன பண்ண போகிறாங்க? நான் இப்போ தான் வந்து எக்ஸாம் காலேஜ் முடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் கட்டாயம் ஃபஸ்ட்டு அட்டம் படிக்கிறோம், கட்டாயம் நீங்கள் ஒரு கோச்சிங் சென்டரில் ஜாயின் பண்ணி நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், படிங்க. இன்றைய சூழ்நிலைக்கு உள்ள போட்டிக்கு அது கோச்சிங் சென்டரில், அது உங்கள் ஊரில் உள்ள எந்த கோச்சிங் சென்டர் இருந்தாலும் சரி, அவங்க கட்டாயம் உங்களை வழி நடத்துவாங்க. என்ன வழி நடத்துவாங்க? என்னென்ன மெட்டீரியலை படிக்கணும், எப்படி படிக்கணும், எந்தெந்த மாதிரியான கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது, ப்ரீவியஸில் கட் ஆஃப்லாம் எப்படி, இப்போ உள்ள கட் ஆஃப் எப்படி, அதுக்கெல்லாம் ஒரு ஐடியா கொடுப்பாங்க. அதை நம்மளாக கற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அந்த லேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம் 6 மாதத்தில் வரப்போகுது, நான் அப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன், மெட்டீரியலை கலெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா தவறு பண்ணுறோன்னு அர்த்தம், தப்பு பண்ணுறோன்னு அர்த்தம். தேர்வு அறிவிப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, அப்படியே நம்ம என்ன பண்ணணும், மெட்டீரியல் கலெக்ஷன் பண்ணணும், சிலபஸையும் முடிச்சிடணும், ரிவிஷன் பண்ணணும், அந்த ஸ்டேஜில் இருக்கணும். என்ன சொல்லணும்னு புரியுதா உங்களுக்கு? எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நான் இண்டிவிஜுவலாக படிக்கிறேன், செல்ஃபாக படிக்கிறேன், காலத்தை என்ன பண்ணிவிடாது, வேஸ்ட் பண்ணிவிடக்கூடாது. ஒரு போட்டித் தேர்வுக்கு அதிகபட்சம் 6 மாதம் படிக்கலாம் அல்லது 8 மாதம் படிக்கலாம். அதுக்குள்ளே நீங்கள் ஒரு தேர்வு வெற்றி பெற்றே ஆகணும். என்ன பண்ணால் பாஸ் பண்ணியே ஆகணும். அப்படி நீங்கள் பாஸ் பண்ணலாம் அப்படின்னா யார் மேலே தப்பு அப்படின்னா உங்கள் மேலே தான் தப்பு. நம்ம தான் ஏதோ தப்பு பண்ணுறோம், மிஸ்டேக் பண்ணுறோம், சரியாக படிக்கல, சரியாக தேர்வு இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. நீங்கள் உங்கள் சூழ்நிலையை பொறுத்து ஒரு முடிவெடுங்க, வெற்றி பெறுங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.